எல்லாருக்கும் வணக்கம். நிறைய பேர் வந்து யூடியூப் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க, நிறைய பேர் யூடியூப் ரன் பண்ணியிருப்பீங்க. யூடியூப்பில் வந்து நிறைய views போகாது, சப்ஸ்கிரைபர் வர மாட்டாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணுவோன்னா அதை வந்து இழுத்து மூடிட்டு போயிடுவோம். நிறைய பேர் அதை பண்ணுவாங்க. நானுமே கூட என்ன பண்ணுவேன், நான் வந்து ஒரு மூணு வருஷமாக யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி மூணு வருஷம் இருக்கும். நல்லா வீடியோ போட்டுகிட்டே இருப்பேன். எனக்கு அப்புறம் ஒரு சமயம் அது சலிப்பாயிடும், என்னடா வியூஸும் போக மாட்டுது, சப்ஸ்கிரைபரும் வர மாட்டுறாங்க அப்படின்னு நினச்சி நானே என்ன பண்ணுவேன், வீடியோ போடுறதை ஸ்டாப் பண்ணிவிடுவேன். அது எனக்கு அடிக்கடி நடக்கும். கொஞ்ச நாள் வருவேன், கொஞ்ச நாள் போவேன், திருப்பி கொஞ்ச நாள் வருவேன், அதே மாதிரி பண்ணிகிட்ருந்தேன். இது இல்லாமல் நான் வந்து ரெண்டு சேனல் வச்சு ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஒன்று வந்து கோலம் போடுவேன் ஒரு சேனலில், இன்னொன்று வந்து சமையல் லாக் அந்த மாதிரிலாம் போட்டுட்ருக்கேன். இதில் என்ன ஆச்சுன்னா, கோலம் சமையல் போடுற சேனலாச்சும் பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லா போகும். இந்த கோலம் சேனல் இருக்குது பாருங்கள், சுத்தமாக போகவே போகாது. அதனால் என்ன பண்ணிட்டேன்னா, கொஞ்ச நாள் இந்த மார்கழி மாதம் அந்த மாதிரி வரும்போது கொஞ்சம் போடுவேன் கோலம். அதுக்கப்புறம் கோலமே போடவே மாட்டேன். அதுக்கப்புறம் அந்த சேனல் பக்கம் போய் திரும்பி கூட பார்க்க மாட்டேன். அதை ஓப்பன் பண்ணியே பார்க்க மாட்டேன், அப்படியே விட்டுருவேன். திருப்பி கொஞ்ச நாள் கழித்து சரி போடலாம் அப்படின்னு நினச்சி போடுவேன். இதே மாதிரி தான் போகும். கொஞ்ச நாள் போடுவேன், கொஞ்ச நாள் போட மாட்டேன். இதே மாதிரி போயிட்டு போயிட்டு வந்துருந்தது. இப்போ என்ன ஆச்சுன்னா, நான் மாஞ்சி மாஞ்சி எதில் கோ வீடியோஸ் போடுறேன்னா, சமையல் சேனலில் இப்போ ரீசெண்டாக வந்து கொஞ்ச நாள் போட்டே ஆகணும், ஓரளவுக்கு views போகிற மாதிரி இருக்குது, அதனால் கண்டிப்பாக போட்டே ஆகணும்னு இப்போ நான் அதில் வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி நான் என்ன பண்ணினேன், என்னோடய கோலம் சேனல் இருக்குல்ல, அதை போய் ஓப்பன் பண்ணி பார்க்கலான்னு சும்மா எப்பவும் போல் எப்போயாவது ஒரு தடவை ஓப்பன் பண்ணுவேன்ல, அந்த மாதிரி ஓப்பன் பண்ணேன். பார்த்தா எனக்கு ஒரே ஷாக்கு. அதில் என்னென்னா, ஒரே ஒரு வீடியோ மட்டும் இருபத்தி ஆறாயிரம் பேருக்கு மேலே பார்த்துருக்காங்க. அதில் வந்து எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் மட்டும் ஒரு ஐநூறுக்கும் மேலே வந்திருக்கு. வாட்ச் ஹவர்ஸ் ஐநூறுக்கும் மேலே வந்திருக்கு. தொண்ணூறு சப்ஸ்கிரைபர் கிட்டே வந்திருக்காங்க. அதில் என்னால் நம்பவே முடியல. அப்புறம் அப்புறம் நான் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வேறு வேறு வீடியோஸ்லாம் பார்க்குறேன். அந்த ஐம்பது நூறு அந்த மாதிரி போன வீடியோலாம் ஆயிரம் ரெண்டாயிரம் மூணாயிரம், ஒரு சில வீடியோ பத்தாயிரம் கூட போயிருக்கு. என்னால் நம்பவே முடியல. என்னடா நம்ம இதில் விழுந்து விழுந்து வீடியோ போட்டுட்ருக்கோம், இதில் வரல அதில் வருது. எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. இருந்தாலும் என்னால் நம்பவே முடியல. ஏன்னா ரொம்ப நாளாக நான் ஒரு ரெண்டு மூணு வருஷமாக நான் போட்டுட்ருக்கேன் அதை. நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணதே கோலம் சேனல் தான். கோலம் சேனல் வந்து கொஞ்சம் நல்லா போகும்னு நினச்சேன். சரி, எல்லாம் சொல்லுவாங்கள்ல உடனே போகாது அது மாதிரி, அது மாதிரி நினச்சேன். உடனே போகாது, இன்னும் நாளாகும் நாளாகும்னு நினச்சேன். எனக்கு அப்புறம் சலிப்பாயிடுச்சு. என்னடா நம்ம போட்டுகிட்டே இருக்கோம், வியூஸே போக மாட்டுது, ஒன்றும் போக மாட்டுது, இது ஒரு வேலை நம்ம பண்ணிகிட்ருக்கோமே. நான் இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு தான் அதை பண்ணுறேன். ஆல்ரெடி நான் ஒரு கிச்சனை வச்சு ரன் பண்ணிகிட்ருக்கேன். அதையும் பண்ணிவிட்டு இதையும் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் அதை அப்படியே விட்டுட்டேன். விட்டுட்டு அப்புறம் என்ன பண்ணிட்டேன், இனி இந்த வேலையே வேண்டாம் நமக்கு, இதனால் எனக்கு வேலை கெடுது வீட்டில். அதனால் என்ன பண்ணிட்டேன், அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸ்டாப் பண்ணிவிட்டு புதுசாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் வந்து நான் இப்போது ஒரு ரன் பண்ணிகிட்ருக்கேன். இந்த கிச்சனை வந்து சாரி இந்த சேனலை நான் ஸ்டார்ட் பண்ணேன். இந்த ஸ்டார்ட் பண்ணி இதுவும் அதே மாதிரி தான். அதை விட கொஞ்சம் சுமாராக போச்சே தவிர அந்த அளவுக்கு நல்லா போகலை.
அது வந்து நானும் இதே மாதிரி தான் போவேன் வருவேன் போவேன் வருவேன். இப்போ என்ன ஆச்சுன்னா கொஞ்ச நாளாக கொஞ்சம் நல்லா views போகுது. ஆனால் வந்து என்னால் போட தான் முடியலைங்க. ஏன்னா எனக்கு நான் வீட்லேயும் வேலை, நான் கிச்சனை வச்சு ரன் பண்ணிகிட்ருக்கேன், அந்த வேலையும் பார்க்கணும். அதனால் எனக்கு கொஞ்சம் சரியாக போட முடியல. ஆனால் பரவாயில்ல, முன்னாடிக்கு இப்போ கொஞ்சம் ஓகேவா இருக்குது. ஆனால் எனக்கு இன்னும் வாட்ச் ஹவர்ஸ்லாம் கம்ப்ளீட் ஆகலை. அது அதுதான் அதிசயம் பாருங்களேன். இதில் வரும் வரும் நான் போய் போய் பார்த்துட்டு பார்த்துட்டு இருப்பேன், வாட்ச் ஹவர்ஸ் வந்துருச்சா வந்துருச்சான்னு வரவே இல்லை. அதில் எதிர்ச்சியாக போய் பார்க்குறேன், அதில் வந்து ஓரளவுக்கு வாட்ச் ஹவர்ஸ் நல்லாவே வந்திருக்கு. இன்னும் நான் டெய்லியும் கோலம் போட்டுருந்தேன்னா கண்டிப்பாக அதில் கம்ப்ளீட் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் நான் இதெல்லாம் இதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, என்றைக்குமே சோர்ந்து போய் விட்டுறவே விட்டுறாதீங்க. கண்டிப்பாக ஒரு இன்றைக்கி இல்லைனாலும் என்றைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக அது நம்மளுக்கு அது நம்மளுக்கு கிளிக் ஆகும். அதனால் வந்து சோர்ந்து போய் விட்டுறவே விட்டுறாதீங்க. நான் பண்ண தப்பு நீங்களும் பண்ணாதீங்க. நான் மட்டும் ஒழுங்காக வீடியோஸ் அதில் போட்டுட்டு இருந்தேன்னா கண்டிப்பாக இந்நேரம் வந்து வாட்ச் ஹவர்ஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகியிருக்கும். நான் அப்படி போடாமல் விட்டது என்னோடய தப்பு தான். இனி நான் தினமும் நான் அந்த கோ அதில் வந்து கோலம் போடணும்னு முடிவு பண்ணிட்டேன். வெறும் அஞ்சு views பத்து views அந்த மாதிரி போன வீடியோஸ்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் இன்றைக்கி பத்தாயிரம்லாம் போயிருக்கு. என்னால் நம்பவே முடியல. எனக்கே என் என் கோலத்தை நம்ப முடியல. இது இதில் எப்படி போச்சு? ஏன்னா நான் அதெல்லாம் போய் நல்லா அந்த கோலம் நல்லாயிருக்கும், நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் வாசலில் போடும்போது நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. எனக்கே தெரியும் அந்த கோலம் நல்லா இருக்குது அப்படின்னு. ஆனால் அதில் views போகவே போகாது. சரி, இவ்வளோ நல்ல கோலம் போட்டு நம்ம மூளையெல்லாம் கசக்கி புழிஞ்சு போட்டிருக்கோம், நிறைய பேருக்கு இது பிடிக்கலையே அப்படின்லாம் யோசித்து கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். அந்த கோலம்லாம் அப்போ தான் போகலே தவிர அதுக்கப்புறம் ரொம்ப நல்லா போயிருக்கு. அந்த மாதிரி தான் வந்து இது வந்து கோலத்துக்கு மட்டுமே இல்லை, நம்ம போடுற எல்லா வீடியோஸ்க்கும் இதே தான். நான் எதெல்லாம் வந்து நான் போடுற இப்போ போட்டுட்ருக்க இந்த சமையல் சேனலில் கூட எதெல்லாம் நான் வந்து நல்லா போகவே இல்லை அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கணும், அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா போகும். இப்போல்லாம் பாருங்கள், நான் ஊருக்கு போயிட்டு வந்தேன், மூணாறு போயிட்டு வந்தேன். அதில் ஒரு வீடியோ போட்டு ஒரு வாரம் ஆகியும் views போகவே இல்லை, ஒரு பத்து கூட தாண்டவே இல்லை. அது இப்போ பார்க்குறங்க ரெண்டாயிரம் மேலே போயிட்டுருக்கு. அதனால் எனக்கு நம்ம வந்து நம்ம பண்ணுற தப்பு என்னென்னா சோர்ந்து போய் விட்டுறோம். அந்த மாதிரி விடாமல் வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக போடணும். போட்டோன்னா கண்டிப்பாக நமக்கு நல்ல பலன், இன்றைக்கி இல்லைனாலும் என்றைக்காவது ஒரு நாள் நல்ல பலன் கிடைக்கும். சப்ஸ்கிரைபர் அதிகமாக இருந்தால் சீக்கிரமாக வாட்ச் ஹவர்ஸ் எடுத்துடலாம் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. ஏன்னா என்னோட இந்த கோலம் சேனலில் சப்ஸ்கிரைபர் வெறும் ஐநூறுக்கும் குள்ளே தான் இருக்குது. ஐநூறு கூட இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. ஆனால் அதில் வந்து எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் ரொம்ப அதிகமாகவே வந்திருக்கு. ஆனால் என்னோடய இந்த இந்த சேனல் இருக்கு இல்லையா, இந்த குக்கிங் சேனலில் வந்து பாருங்கள், நிறைய சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. ஆனால் இதில் வாட்ச் ஹவர்ஸ் ரொம்ப கம் இதுலேயும் நிறையா தான் இருந்தது. ஒரு டைம் வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் மேலே இருந்துச்சு. நான் வந்து வீடியோ போடுறதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன் பாருங்கள். ரொம்ப நாள் கழித்து திருப்பி வந்து பார்க்கும்போது ஐநூறில் வந்துருச்சு. அப்படி ஐநூறில் நான் ஒரு ஆயிரம் இருக்கும்போது பார்த்தேன், அப்படி அப்படியே குறைஞ்சி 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 ஐநூறுக்கு வந்துருச்சு. ஏன்னா அதெல்லாம் வந்து நான் ஒரு வருஷம் முன்னாடி போட்ட வீடியோஸோட வாட்ச் ஹவர்ஸ் அதெல்லாம். அது ஒன் இயர் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் என்ன ஆகுது, அதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்லலாம் வாட்ச் ஹவர்ஸ் வந்து அப்படியே குறைஞ்சிட்டே வந்துச்சு. அதனால தான் இந்த தப்பு பண்ணாதீங்க. என்ன கஷ்டப்பட்டாலும் டெய்லியும் இது ஒரு கடமை மாதிரி பண்ணிவிடுங்க. நம்ம எப்படி டெய்லியும் சமைக்கிறோம், வீட்டிலேருந்து சமைக்கிறோம், பாத்திரம் கழுவுறோம், எல்லாம் செய்கிறோம்ல, அந்த மாதிரி இதையும் ஒரு வேலையாக நம்ம பண்ணிகிட்டே போனால் கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைனா ஒரு நாள் நமக்கு நல்ல பலன் உண்டு.
என்னோடய கோலம் சேனல் பேர் ரங்கோலி பை சுமி. இந்த சேனலை யாராவது போய் பார்க்குறதா இருந்தாலும் பார்த்துக்கோங்க. பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.